எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி கரெக்டாக 1 ஏக்கராங்க.
எதுங்க?
1 ஏக்கரா கொஞ்சம் எச்சு வரலாம், கொஞ்சம் கம்மியும் வரலாமுங்க.
இதுதானே இது நேரு.
இது வெறுங்காடுங்க. 1 ஏக்கரா அப்படியே 70 லட்ச ரூபா சொல்கிறாங்க ஏக்கரா.
ஆமாம், நீங்கள் நேராக ஒரு ஏக்கராக்கு எடுத்துக்கலாம். வேணும்னா ஒரு ஆறு.
ஒரு 60 லட்ச ரூபாய்க்கு பண்ணலாங்கிறாங்க.
ஓ, அப்போ இது எடுத்துக்கல, பிரச்சனை இல்லை. அது என்ன ரோடு அதுதானே?
1 ஏக்கரா இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டுனா கான்டாக்ட் பண்ணுங்கள். இது எங்கேன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா சென்னியூருங்க. சென்னியூரில் அமைஞ்சிருக்குது. இந்த பூமி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்குது. வாஸ்துக்கான பூமி, அருமையாக இருக்குதுங்க. தடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மண் தடம் 20 அடி தடமாக தர்றாங்க. 20 அடி தடம் தர்றாங்க. அருமையான பூமி. ஒரு காடு தள்ளி உள்ளே இருக்குதுங்க. நல்லா இருக்குது. கம்மி பட்ஜெட்டுங்க. வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கெல்லாம் அருமையான பூமிங்க இது. பிரித்து கொடுக்குறனால தாராளமாக கொடுக்கலாங்க. பிரித்து விற்கிறதுக்கும் ஆகும். இந்த பூமி யாருக்கு பார்த்தாலும் பிடிக்குமுங்க. நல்லா இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி. 1 ஏக்கரா பிரித்து தராங்க. கொஞ்சம் முன்ன வரும், இல்லாட்டி கொஞ்சம் கம்மியாக வருங்க. ரேட்டை அனுசரித்து பேசலாமுங்க. மிஸ் பண்ண வேண்டாம், கான்டாக்ட் பண்ணுங்கள். இது கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கோயில்பாளையம், கோயில்பாளையத்துக்கு அடுத்தது சூலக்கல், சூலக்கலுக்கு அடுத்தது சென்னியூருங்க. சென்னியூரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல பூமிங்க. செம்மண் ப்ராப்பர்ட்டி. சருவுன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு சருவாக வந்துடும். நல்லா இருக்குது. அதாவது வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, நன்றி.